ஓம் சரவண பவ. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். ராமதேவரின் சித்தனை அருளாசியும், சக்தி தேவரின் உமையவரின் அருளாசியும், பொருளாசியும், முருகப்பெருமானின் அருளாசியும், ஆஞ்சநேய பெருமான் அருளா சிவபெருமான் அனுக்கிரகம் பெற்றவர்கள் தான் இங்கே ஞாயிற்றுக்கிழமை பிறந்த சூரிய பகவான் அனுக்கிரகம் அதிகம் பெற்ற சிம்மராசியிலும் பிறந்த தனயோக அமைப்பாளர்கள். பிரியமான ஞாயிற்றுக்கிழமை பிறந்த சகோதர சகோதரர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்பதே நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களால் தான் இருக்க முடியும். ஏனெனில் இந்த காலபுருஷனுக்கு அந்து கூடிய சூரிய பகவான் ஐந்திலே ஆட்சி பெறும் காலம் என்பதாலும் உங்களுக்கு சூரிய பகவானின் அனுக்கிரகம் அதிகம் இருக்கும். எதிரிகளை கலங்கடிக்கக்கூடிய யோகம் பெற்றவர்கள், எதிரியை துவம்சம் செய்யும் வல்லமை பெற்றவர்கள், ஓடி ஓடி உழைத்தாலும் நீங்கள் உலகத்திற்கு ஒளியில் போல நீங்கள் உச்சத்திற்கு வண்டி விடுவீர்கள். வயது ஏற ஏற இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வயது ஏற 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 புகழும் செல்வமும் மாலை மரியாதையும் கூடிக்கொண்டே இருக்கும். பெரும்பாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு அரசியலின் நிதர்சனமான யோக பதவிகள் கிடைக்கும், தனயோக பதவிகள் கிடைக்கும். சாதாரண அமைப்பில் இருந்தவர்கள், சாதாரண தொண்டனாக இருப்பவர்கள், கடைக்கோடியில் இருப்பவனு கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருக்கு சூரிய பகவான் அருளாசி கிடைத்து இவர் தனயோக அமைப்பை மிக விரைவில் பெற்று பொருளாதாரத்தில் மேலும் உயர்ந்து அரசியல் மிக பெரு தந்திரியாக யோக அமைப்பு பெற்றவர்களாகவே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்களாகவும் நல்லவர்களாகவும் தனயோக அமைப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு கூட்டத்துக்கு தலைவனாகவும் சிலர் இருக்கின்றார்கள். ஏன் ஒரு நாட்டுக்கும் தலைவராக ஊருக்கும் தலைவராகவும் இங்கே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் இயற்கையாகவே பாரம்பரியமான வசதியான குடும்பத்தில் வந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய திதியில் பிறந்தவர்களுக்கும் இவர்களுக்கு இந்த யோகம் அமைப்பு இருக்கும். மேலும் இவர்களுக்கு சிம்மராசியில் பிறந்தவர்களாலும் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களால் 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவர்கள் அனுகூலங்கள் ஆதாயங்கள் அதிகம் ஏற்படும். மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருக்கு கன்னிராசி கன்னிகா லக்கணம், மிதுனராசி மிதுன லக்கணம், தனுராசி தனுசு லக்கணம், மேஷராசி மேஷ லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். மேலும் இவர்களாலும் அதியோக தன அமைப்புகளும் ராஜயோகங்களும் கிடைக்கும். மேலும் இந்த மகம் பூரம் உத்திரம் என்ற மகம் பூரம் உத்திரம் இந்த நட்சத்திர அதிபதிகளாலும், மேலும் உத்திராடம் மூலம் பூராடம் நட்சத்திர அதிபர் பரணி, அஸ்வினி, கிருத்திகை போன்ற நட்சத்திரங்களாலும் இவருக்கு ஆதாயங்கள் அனுகூல அமைப்புகள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பெற்று விடுகின்றார்கள். மேலும் இவர்கள் பதவி யோகங்கள் அடிக்கடி கிடைக்கவும் தனயோக ஆகர்ஷ சக்தியில் அதிக கிடைக்கும் ரூபி என்று சொல்லக்கூடிய மாணிக்க கல்லை, ஆங்கிலத்தில் ரூபி என்று அழைக்கப்படும் இந்த இரத்த சிவப்பு ஸ்டோன் கல்லை இவர்கள் மோதிர விரலில் அணிந்திருந்தால் இவர்களுக்கு உடம்பில் எந்தவித வியாதிகளும் அணுகாது. தலைமையோக பதவிகளும் இராஜாங்க பதவிகளும் விரைவில் கிடைக்கும். தங்க ஆபரணங்களை உடம்பில் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எப்பொழுதும் அணிந்த வண்ணம் இருக்கலாம். பிரேஸ்லெட், ரிங் மற்றும் செயின் போன்றவற்றை உடம்பில் அணிந்திருக்கலாம். யோகம் விருத்தடையும். மேலும் இவர்கள் அடிக்கடி இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்பெடுப்பவர்கள் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று வழிபட்டு வரும்பொழுது, மதுரை கள்ளழகர் கோயில் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை சென்று வழிபட்டு வரும்பொழுது யோகம் இன்னும் விருத்தடையும். மேலும் இவர்கள் அம்பிகையின் அருளாசி அதிகம் பெற்றவர்கள். இவர்கள் அடிக்கடி சமயபுரத்தாலயம் சென்று வழிபட்டு வரலாம். முருகனையும் திருத்தலையும் சென்று வழிபட்டு வரலாம். ஆஞ்சநேயர் அடிக்கடி சென்று வழிபட்டு வரலாம். இவர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்பவருக்கு யோகம் விருத்தடையும். சிவபெருமானை அணுக்கடி இவர்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருத்தியையும், அடிக்கடி நந்தி வழிபாடு பண்ணுவதும் இவர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்பவருக்கு யோகம் விருத்தடையும். அந்த வகையில் இவர்கள் ஆகர்ஷமாக ஆதிக்க சக்தி பதவி யோக பணப்பதவிகளை இவர்கள் பெற்றவர்கள். இவர்கள் யோகம் அடிக்கடி விருத்தடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்பவர்கள் அடிக்கடி துர்காதேவி ஆலயம் சென்று துர்காதேவியும் ராகால வேளையை வழிபட்டு வரும் பொழுது இன்னும் யோகம் விருத்தடையும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை பிறப்பவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் நிதர்சமான ஆரோக்கிய பதவிகளை பெற்றவர்கள். இவர்கள் அடிக்கடி கும்பகோணம் அருகில் உள்ள ஆடுதுறை அருகில் சூரியனார் கோயில் திருத்தலம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 மணிக்குள் சூரிய ஹோரையில் சென்று சூரிய பகவானை துதித்து 46 நெய்விளக்கு போட்டு இந்த சூரிய ஹோரையில் பிறந்தவர்கள், திங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் கோதுமை தானம் படைத்து மஞ்சள் பட்டாடை சூரிய பகவானுக்கு தைத்து சூரிய பகவானை மனதார வழிபட்டும் போது இவர்கள் அரசாங்க பதவி விருதுகளும் ராஜயோக பதவிகள் நிதர்சனமாய் இவர்களுக்கு தேடி வரும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி.
இந்த சூரிய பகவானின் துதியை ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த ஆடுதுறை அருகில் உள்ள சூரியனார் கோயில் சென்று வழிபட்டு சூரிய பகவானை வழிபட்டு பதவியோக பணயோக பதவி இகலோக சுகபோக வாழ்க்கையும் ஆக அரசாங்க ஆகர்ஷண சக்திகளும் கிடைத்து மேலும் தனயோக பணயம் கிடைத்து அனைவருக்கும் ராஜாவாக வரக்கூடிய ராஜயோக பதவிகள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவருக்கு இந்த சூரிய பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.